Welcome to Rajapalayam recipes. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கிறதுக்காக இன்றைக்கி விநாயகர் chaturthi வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி இப்படி தான் பண்ணியிருக்கோம். விநாயகர் பாருங்கள், ஃப்ரூட்ஸ் வச்சு வச்சு இதாகிடுச்சின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு தான் வந்து இன்றைக்கி விநாயகரெல்லாம் அலங்காரம் பண்ண போகிறோம். இன்னும் ஒன்றும் பண்ணலை, அதுங்களையும் உங்களுக்கு ஒரு சின்ன அலங்காரம் காமிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் பிரசாதம் பண்ணியிருக்கேன், சுண்டல், மில்க் ஸ்வீட் எல்லாம் பண்ணியிருக்கேன். இன்னும் கொழுக்கட்டை பண்ணணும். இது வந்து பாரம்பரியத்தில் பண்ணுவாங்க பார்த்திங்களா, அவருக்கு பிடிச்ச அவல், கடலை, பொரி எல்லாம் போட்டு ஒரு வெள்ளைப்பாகில் வச்சது அது இருக்குது. இன்னும் வந்து கொழுக்கட்டை மட்டும்தான் இன்னும் பாக்கி, மித்தது எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூஜை, இந்த அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை எல்லாம் முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த ஏலக்காய் பவுட்ரு வந்து இவ்வளோ நல்லா வந்திருக்குது. அந்த தோலோடு போடுறது விடையும் இது வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, அதனால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்ப வாசம் அப்படியே கிச்சனே மணக்குதுங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்ச அவல் வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணலான்ட்டு தான் அவல் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து உப்பு கடலை. இது வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு லட்டு மாதிரி பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்திருக்கு இப்போ தான். அதனால் இதெல்லாம் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோங்க. இது வந்து நம்ம மோதக் பண்ண போகிறோம், ஸ்வீட் மோதக். அதுக்கு வந்து நெய் வந்து கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிரசாதத்துக்கெலாம் கொஞ்சம் நெய் ஜாஸ்தி போட்டால் தான் நல்லாயிருக்கும். நெய் போட்டுட்டு பால் பவுடர் ஒரு கப்பு. இப்போ அடுப்பில் வச்சுட்டு நம்ம நெய் போட்டு பால் பவுட்ரு போட்டாச்சு. அதே பால் பவுட்ரு ஒரு கப்புன்னா பன்னீர் ஒரு கப்புங்க. அது போட்டுட்டு சர்க்கரை பொடிச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது ஒரு அரை கப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மோதகம் அச்சில் வச்சு எடுத்துட்டோம்னா ஈஸியான மோதகம் ரெடி ஆயிடும். இப்போ எடுத்துகிட்டு வந்து வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லா நட்ஸும் வறுத்துட்டோங்க. வறுத்துட்டு எள் எல்லாம் நம்ம எடுத்து வச்சோம் பார்த்திங்களா கப்பில், எல்லாம் ஒரே அளவில் போட்டு இந்த மாதிரி வறுத்து நல்லா கூலானதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டு தேன் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டோன்னா நமக்கு ஹெல்தி லட்டு ரெடி ஆகிடும் விநாயகருக்கு. இது ஒரு பிரசாதம் நமக்கு. இப்போ வந்து அந்த நட்ஸை வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பரப்பரன்னு அடித்து வச்சுருக்கோம். இதில் வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை சர்க்கரையோ போடலை, வெறும் தேன் மட்டும்தான் ஊற்றுறோம்.
ஒரு தேன் மட்டும் ஒரு கப்பு ஊற்றிட்டு பிசைஞ்சு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதை அப்படியே வந்து நல்லா பெரட்டி கொடுத்துட்டு நீங்கள் வந்து லட்டு பிடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் இவ்வளோ நாளாக தண்ணி மழை இல்லாமல் செடி எல்லாமே பூக்காமல் இருந்தது. இன்றைக்கி செம்பருத்தி மட்டுமே ஒரு நிறைய பூ பூத்துருக்குங்க. இங்கே பாருங்கள், அத்தனையும் செம்பருத்தி. இன்றைக்கி காலையில் போகிறேன், இவ்வளோ அழகாக நிறைய பூத்திருந்தது. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து அலங்காரம் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி நிறைய செம்பருத்தி பூ பூத்துருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா பூஜை எல்லாமே முடிஞ்சதுங்க. பிரசாதம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. எல்லா பிரசாதமும் ரெடி ஆகிடுச்சு. மோதகம், இது குட்டி குட்டியாக ஒயிட் பண்ணுவாங்கள்ல ஆமணி கொழுக்கட்டை, அது சுண்டல், இது எல்லாமே மில்க் ஸ்வீட்ஸ் தான். இன்றைக்கி எல்லாமே அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி இவ்வளோ சிறப்பாக இந்த விநாயகர் எல்லாமே எனக்கு ரொம்ப இந்த விநாயகர் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இவர் இவ்வளோ அழகாக வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், எல்லாமே இன்றைக்கி அவ்வளோ அலங்காரம் ஜோராக ரொம்ப ஜில்லுன்னு ரொம்ப நல்லா அமைஞ்சி வந்தது நமக்கு இன்றைக்கி. பூவெல்லாம் பார்த்திங்கன்னா பூக்கவே பூக்காதுன்னு நினச்ச செடி எல்லாமே நம்ம வீட்டில் இன்றைக்கி நல்லாவே அழகாக பூக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் அதை வச்சு இன்றைக்கி அவருக்கு எல்லாமே நல்லபடியாக விநாயகர் எல்லாம் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்மளோட பூஜையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சதான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.